எட்டாம் பாவத்தில் குலதெய்வம் இல்லை. எட்டாம் பாவங்கிறது விருச்சிக வீடு, எட்டாம் பாவங்கிறது ஆயில் வீடு, ஆயில் ஸ்தானம் எட்டாம் இடம். அப்போ அங்கே சட்ட சிக்கல், வம்பு, வழக்கு, தொந்தரவு, பிரச்சனைகளையும் குறிக்கிற ஸ்தானம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற ஸ்தானம் எட்டாம் பாவகம். மிக பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் எட்டாம் பாவகம். இங்கே குலதெய்வம் என்ன ஆயிருது? அங்கே வரல. ஏன் வரலைன்னா, நீ 1லிருந்து 7 வரைக்கும் நீ நல்லா வந்துட்டேன்னா நான் உனக்கு பரிபூர்ணமான ஐடி தருகிறேன். நான் ஒன்றும் செய்யணுங்கிறது இல்லை, நீ செஞ்ச. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க, அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம். அந்த 5க்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது எட்டாம் இடம். நீ என்னை முறையாக வணங்கிவிட்டால் உனக்கு நான் எல்லா சுகத்தையும் கொடுத்துட்றேன். அங்கே நான் எதுக்கு வரணும்? நீ எங்கிட்டையும் வந்து வாங்கிட்டியே. அதனால பரிபூரணமான ஆயுளை உனக்கு தருகிறேன் என்று பொருள். அங்கே நான் வந்து தான் செய்யணுங்கிறது இல்லை, நீ சரியா இருந்தேன்னா உனக்கு எல்லாமே நான் தர்றேன். அது எட்டாம் இடம் என்பது என்னன்னா ரகசியம்.